So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc குரூப் ஃபோரோட சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நிறையாவே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறையா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதில் இப்போ எல்லாருக்கும் காமனாக என்ன டவுட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ப்ளஸ் செகண்ட் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கும். அதே மாதிரி லெவல்த்து டுவெல்த்து புக்கு வந்து படிக்கணுமா அப்படிங்கிறதும் இருக்கும். ஓல்டு புக் படிக்கணுமா அப்படின்னு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இந்த காமன் டவுட் வந்து இருக்கும் தமிழ் சிலபஸை பார்த்தோன்னே, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் இது. உங்களுக்கு நான் சிலபஸை வச்சே சொல்கிறேன். ஸோ இந்த டவுட்டுக்கெல்லாம் கிளியர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதை பாருங்கள், வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். கையில் சிலபஸ் வச்சுருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸ் வைஸ் தாங்க படிக்கணும், ஓகேங்களா? தமிழ் வந்து சிலபஸ் வைஸ் தான் படிக்கணும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்தையும் கம்மி பண்ணி இலக்கண பகுதியிலேருந்து தான் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இலக்கணத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம சிலபஸ் படி படித்தா மட்டும்தான் இந்த சிலபஸை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து புக் வைஸ் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் தயவு செஞ்சு இனிமேல் புக் வைஸ் படிக்காதீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் மட்டும் படித்தா போதுமானது. ஸோ இப்போ எப்படி எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டில் உங்களுக்கு இருபத்தி அஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் எழுத்தில் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகள், சேர்த்து எழுதுக, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ளதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிங்க, ஓகேங்களா? இப்போ நான் செகண்ட் கொஷினே வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்ஸ் எடுத்து, அதாவது நோட்ஸ் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதான் செகண்ட் கொஷின். ஸோ எல்லாருக்கும் டவுட் இருக்கும். நோட்ஸ் வந்து தயவு செஞ்சு எடுங்க, ஓகேங்களா? இப்போ யூனிட் வந்து நமக்கு கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு டைமும் இருக்குது. அதனால் நோட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எக்ஸாம் அப்போது ரிவிஷன் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நோட்ஸ் எடுத்து படிங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, தமிழை வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கணும், புக் வைஸ் வந்து படிக்க வேண்டாம். சிலபஸ் வைஸில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து இப்போ பிரித்தெழுதுகள்னால் அது புக்கில் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் தேடி பிடிச்சி கவர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்தே ஆகணும். நோட்ஸ் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு ரிவிஷன் அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இலக்கண பகுதி கான்செப்டை வந்து நம்ம புரிஞ்சு படிக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஈஸியாக ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நோட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். செகண்ட் வந்து எல்லாருக்கும் என்ன ஒரு டவுட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெவல்த்து டுவெல்த்து படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ லெவல்த்து டுவெல்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், யூனிட் ஒன்னுலேருந்து பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? பத்தாம் வகுப்பு தரம் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, யூனிட் ஒன்னுலேருந்து யூனிட்டு சிக்ஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், லெவல்த்து டுவெல்த்தில் உள்ளதை எல்லாத்தையும் கவர் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த யூனிட் செவன் மட்டும் பாருங்கள். யூனிட் செவன் மட்டும் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த யூனிட் மட்டும் பத்தாம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு இங்கேயே வந்து அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இந்த யூனிட் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஏன்னா இதில் செயலும் உரைநடையும் தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இதில் யூனிட் இந்த டாபிக்ஸு. ஸோ அதனால் இது வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் மட்டும் இந்த யூனிட் பார்த்தா போதும். பாக்கி இது வரைக்கும் உள்ள யூனிட்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள புக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்கணும், நோட்ஸ் எடுத்து. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஒரு டவுட் இருக்கும்னா, ஓல்டு புக்கு படிக்கணுமா, நியூ புக்கு மட்டும் படித்தா போதுமா, இல்லை ஓல்டு புக்கும் படிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இலக்கண பகுதி பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் அதிகமாக வந்து ஓல்டு புக்கில் தான் இருக்கும். நீங்கள் ஓல்டு புக் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து பாருங்கள். ஸோ ஓல்டு புக்கில் தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், ஓல்டு புக்கும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால் நியூ புக்கும் படிங்க, ஓல்டு புக்கும் படிங்க, ரெண்டும் சேர்த்துமே வந்து என்ன பண்ணீங்க, நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ரெண்டுமே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சிலபஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து அதுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் ஒரு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, நம்ம தமிழில் வந்து இலக்கணம் வந்து பாரதியார் வந்து படிக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ பாரதியார் பார்த்திங்கன்னா இதில் தமிழில் கொடுத்துருக்க மாட்டாங்கங்க, பாவேந்தர் பாரதிதாசனை மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, தமிழில். பட் நம்ம ஜிகேயில் பாரதியார் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், பாரதியாரும் படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்களா பாரதியார் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் பாரதியாரும் நம்ம படித்து தான் ஆகணும். அதை தமிழில் கேட்காம இங்கே ஜிகேயில் கேட்டுட்டாங்க, யூனிட் த்ரீயில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பண்ணணும், நம்ம பாரதியாரும் படித்து தான் ஆகணும். ஸோ சிலபஸில் உள்ளதை எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுங்க, எதையுமே விட்டுறாதீங்க. சிலபஸ் வந்து சிலபஸில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இது மோஸ்ட்லி கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் தமிழை வந்து புக் வைஸ் வந்து படிக்க வேண்டியதில்லை. சிலபஸுக்குள்ள கொடுத்துருக்க டாப்பிக்கை மட்டும் நீங்கள் வந்து புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் தேடி கவர் பண்ணி படித்தா போதும். நோட்ஸ் எடுத்து படிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நோட்ஸ் வந்து எடுத்து படிங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ தமிழ் கம்மியாக இருக்கனால நமக்கு நோட்ஸ் எடுக்கிற வேலையும் கொஞ்சம் கம்மி. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நோட்ஸ் எடுத்து படிங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெவல்த்து டுவெல்த்து படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் யூனிட் சிக்ஸ் வரைக்கும் நீங்கள் லெவல்த்து டுவெல்த்து படிக்கணும். செவன் மட்டும் பார்த்திங்கன்னா டென்த்து வரைக்கும் மட்டும் படித்தா போதுமானது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் லெவல்த்து டுவெல்த்துலேயும் இருந்துச்சுன்னா நீங்கள் கவர் பண்ணி படிச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப அதிகமான டாபிக்ஸ் எல்லாம் இல்லை. ஸோ லெவல்த்து டுவெல்த்தில் இதில் உள்ள சிலபஸில் கேட்டிருக்க டாபிக் கவர் ஆச்சுன்னா படிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே தாங்க படித்தாகணும், வேறு வழியே இல்லை. ஓல்டு புக்கில் தான் அதிகமாக இலக்கண பகுதி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓல்டு புக்கையும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால், அதாவது எப்படி நோட்ஸ் எடுக்கணும், நியூ புக்கு ஓல்டு புக் வந்து தமிழுக்கு வந்து எப்படி சிலபஸ் வைஸ் வந்து நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி நான் கூட எடுக்கக்கூடிய நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெலகிராம்லேயும் சென்ட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து கூட நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா புக்கில் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் நான் எடுக்கக்கூடிய நோட்ஸை உங்களுக்கு டெலகிராமில் சென்ட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.